இந்தியாவில் முதல் முறையாக ஃப்ளைட் கனெக்ட் நிறுவனத்தின் திருப்பூர் முதல் கோவை விமான நிலையம் குளிரூட்டப்பட்ட மினி வேன் அறிமுகம். திருப்பூர் மாவட்டம் பூண்டி தனியார் ஹோட்டலில் ஃப்ளைட் கனெக்ட் நிறுவனத்தின் திருப்பூர் முதல் கோவை விமான நிலையம் வரை செல்லக்கூடிய குளிர்சாதன பெட்டியுடன் கூடிய இரண்டு வேன் அறிமுக விழா நடைபெற்றது. திருப்பூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் முன்னாள் தலைவர் பப்பீஸ் சக்திவேல், டி தலைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஃப்ளைட் கனெக்ட் நிறுவனர் பிரசாந்த் பேசியபோது, இந்தியாவில் முதல் முறையாக 599 ரூபாயில் குளிர்சாதன பெட்டி வசதியுடன் திருப்பூர் மாவட்டத்தில் பழைய புதிய பேருந்து நிலையம், புஷ்பா தியேட்டர், காந்தி நகர், பப்பீஸ் விஸ்டா ஹோட்டல் ஆகிய பகுதிகளில் இருந்து பயணிகள் பயணிக்கலாம். மேலும் திருப்பூரில் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதியாளர்கள் வசதிக்காகவும் இது துவங்கப்பட்டுள்ளதாகவும், தினமும் திருப்பூரில் இருந்து எட்டு பயணமும் கோவையில் இருந்து திருப்பூருக்கு எட்டு பயணமாக திட்டமிட்டுள்ளதாகவும், அதிக நேரம் டிராவலிங் செய்து வரும் பயணிகளுக்கு towel, water bottle, news paper வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் அதிக வரவேற்பு தர வேண்டியும் மென்மேலும் அதிக அளவில் வேன்கள் பயன்பாட்டுக்கு தர உள்ளதாகவும் இதில் ஜிபிஎஸ் வசதி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
சார் வணக்கம் சார். என் பேர் பிரசாந்த் பத்ரி கோவிந்தராஜுலுங்க. என்னோட பிராண்ட் பேர் வந்துட்டு ஃப்ளை கனெக்ட். ஃப்ளை கனெக்ட்டுங்கிறது வந்துட்டு இது திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறது திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஏர்போர்ட் ஷட்டில் சர்வீஸுங்க. ஏர்போர்ட் ஷட்டில் சர்வீஸ்னால் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு 12 சீட் வண்டிங்க, பெரிய வண்டி. அதில் வந்துட்டு நீங்கள் ஒரு சீட்டு இல்லை ரெண்டு சீட்டு, நீங்கள் எவ்வளோ சீட் வேணாலும் நீங்கள் முன்பதிவு பண்ணி நீங்கள் வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து திருப்பூருக்கு வர்றதோ இல்லை திருப்பூர்லேருந்து ஏர்போர்ட் போகிறதோ வெறும் 599 ருபீஸ்க்கு வந்துட்டு நீங்கள் வரலாமுங்க சார். இந்த சர்வீஸ் வந்துட்டு ஏன் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்னா, திருப்பூர் வந்துட்டு எக்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான சிட்டிங்க. எல்லாருமே வந்துட்டு பிஸ்னஸ்க்காக ட்ராவல் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்துட்டு இங்கே இருப்பாங்க. இங்கே ஏர்போர்ட் யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு 599 ருபீஸ்க்கு இந்த சர்வீஸை லான்ச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ப்ரீமியமான வண்டிங்க. ஸோ உள்ள டாப் கிளாஸ் கம்ஃபர்ட் எல்லாமே வந்துட்டு இந்த வண்டியில் இன்க்ளூடடாக இருக்குங்க. நம்ம வந்துட்டு ஃபிக்ஸ்டு ஷெட்யூலாக வந்துட்டு திருப்பூர்லேருந்து 8 டிபார்ச்சர் மற்றும் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து 8 டிபார்ச்சர், ஒரு நாளைக்கு 16 டிபார்ச்சர் வந்துட்டு நம்ம 16 ட்ரிப்பு வந்துட்டு இந்த வண்டியில் நம்ம கொடுக்குறோங்க சார்.
கஸ்டமர்ஸ்க்கு எந்த மாதிரி சர்வீசஸ் கொடுக்குறீங்க இதில் போகும்போது? ஒவ்வொன்றும்.
ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு கொடுக்குற சர்வீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு யூஎஸ்பி சார்ஜிங் மற்றும் ரிக்ளைனிங் சீட்ஸ், ரீடிங் லைட்ஸ் அதெல்லாம் இல்லாமல் வந்துட்டு நம்ம டேஷ் கேமரா, கேபின் கேமரா கஸ்டமரோட சேஃப்டிக்கு நம்ம கொடுத்துருவோம். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக கஸ்டமர் கன்வீனியன்ஸ்க்காக அவங்க ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு ரிஃப்ரெஷிங் டவல் ஒன்று கொடுப்போங்க. ஒரு ஃப்ரேக்ரண்ட் டவல், அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில், நியூஸ் பேப்பர் வந்துட்டு இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஜிபிஎஸ் சிஸ்டமோட இந்த வண்டி ட்ராக்கிங்கோட இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்ம ஆஃபீஸுக்கு நம்ம கூப்பிட்டாங்கன்னா வந்துட்டு வண்டி எங்கே இருக்குது எல்லா டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சிடுங்க. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு ரெண்டு வண்டியோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமுங்க. திருப்பூர் சிட்டி, திருப்பூர் மக்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண பண்ண நம்ம வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகலாமுங்க. இனி ஃப்ரீக்வெண்ட்டாக எவ்ரி ஒன் ஹவர் கிளம்புற மாதிரி ஒரு ஷட்டில் சர்வீஸ் கூட நம்ம பண்ணிக்கலாமுங்க ஃப்யூச்சரில்.
ஓகே, நீங்கள் ட்ராப் டிஸ்பேச் பாயிண்ட் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா, இல்லை நீங்கள் டோர் ஸ்டெப் சர்வீசஸ் அந்த மாதிரி பண்ணுறீங்க?
நம்ம வந்துட்டு பிக்கப் வந்துட்டு ஒரு ஃபிக்ஸ்டு பிக்கப்புங்க. நம்ம பிக்கப் இருக்கிறத திருப்பூர் முழுவதும் கவர் ஆகுற மாதிரி நம்ம பிக்கப் பாயிண்ட்ஸை செலக்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம முதல் பிக்கப் பாயிண்ட் வந்துட்டு ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமுங்க. அப்புறம் புஷ்பா தேட்டர், எஸ்ஏபி தேட்டர், அவினாஷி ரோடில் டிமார்ட் மற்றும் பாப்பீஸ் விஸ்டா ஹோட்டல், கடைசியாக வந்துட்டு அவினாஷியில் ஹைவேல திரும்புகிற இடத்துல வந்துட்டு நம்ம பிக்கப்புங்க. ஸோ திருப்பூரில் நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் 1 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நீங்கள் இந்த வண்டி ஏறுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டு வண்டியோட நீங்கள் வந்து இங்கே வந்துட்டு நம்ம ஷட்டிலில் போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக அடுத்தது கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் நீங்கள் இறங்கிக்கலாம்.